அனந்தபுரத்து வீடு அப்படின்னு ஒரு படம். அதை பார்த்துருந்தீங்கன்னா அதுல கிளைமேக்ஸ்ல பாத்தீங்கன்னா நந்தா கிட்ட வந்து அந்த வட்டி வசூல் கடன் வசூல் பண்ண வந்தவர் வந்து சொல்லுவாரு, அந்த பெண் ஒண்ணு இருக்கும் காந்திஜியோட பெண்ணு, அதை பார்த்துட்டு வந்து சொல்லியிருப்பாரு, சில சமயம் வந்து நம்ம கிட்ட பொக்கிஷமா இருக்கிற விஷயங்களுடைய அருமை நமக்கே தெரியறது இல்ல, இதை மட்டும் நான் பார்த்திருந்தா நீங்க கடனை திருப்பி கொடுக்க வேணாம்னு சொல்லி இதை மட்டும் நான் வாங்கிட்டு போயிருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாரு. இப்போ எதுக்கு நான் இதை சம்மந்தமே இல்லாம சொல்றேன் அப்படின்னா, ரீசெண்டா வந்து எனக்கு பொன் கலையரசன் அப்படின்றவரு அவருடைய haiku book ஒண்ணு வந்து அனுப்பியிருந்தாரு. அந்த புக்கை வந்து எனக்கு வாங்கினப்போ வச்சப்போ எனக்கு அதோடைய அருமை தெரியல. பட் அந்த புக்கை நான் எடுத்து படிச்சப்பதான் இப்படியாப்பட்ட ஒரு புக்கு வந்து நமக்கு கிடைச்சிருக்கு, அதுவும் ஆத்தர் சைன்டு காப்பியா நமக்கு வந்து கிடைச்சிருக்கு. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பொன் கலையரசன் அவர்கள் எழுதின முறைத்து பார்க்கிறது பட்டாம்பூச்சி அப்படிங்கிற haiku தொகுப்பு. அதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். Welcome to books and Lits. என் பேரு காயத்ரி. 23/6/2024. ஸோ இந்த டேட்ல என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, அந்த டேட்ல தான் வந்து பாண்டிச்சேரியில 40வது துளிப்பா உலக துளிப்பா மாநாடு, அதாவது haiku அந்த மாநாடு வந்து நடந்திருக்கு. ஸோ haiku அப்படின்றதுக்கு துளிப்பா அப்படின்ற பேர் கூட இருக்கு அப்படின்றது எனக்கு வந்து இந்த புக்கை படிச்சப்பதான் எனக்கு வந்து தெரிஞ்சுது. அதோட இல்லாம இந்த புக்ல இருக்கிற ஹைக்கூக்களே வந்து வேற லெவல்ல இருந்தது அப்படின்னாலுமே இந்த புக்குக்கு வந்து வாழ்த்துறை அணிந்துரை எல்லாம் எழுதிருக்காங்க பாத்தீங்களா. அந்த மனுஷங்க வந்து அதுல இருந்த விஷயங்களை விட அழகான எப்படி சொல்றது ஒரு ஜெனரல் நாலேஜான நிறைய விஷயங்களை வந்து சொல்லியிருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதுல வந்து நிறைய ஹைக்கூஸ் எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சது. அதையும் விட சொல்லணும்னா பயங்கரமா யோசிக்க வச்சது அந்த 2-2.5 வரி உள்ள haiku கவிதைகள் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அதை பத்திலாம் பாக்குறதுக்கு முன்னாடி நிறைய பிடிச்ச விஷயங்கள் இந்த புக்ல இருந்தது. அது என்னன்னு ஃபர்ஸ்ட் சொல்றேன். ஃபர்ஸ்ட் என்னன்னா, எனக்கு ஆத்தர் இதுல எழுதியிருந்த சமர்ப்பணமே எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது, வித்தியாசமா இருந்தது. செல்லமுத்து முனியம்மாளின் மூத்த மகன் பொன்னரசனுக்கும் ஸ்ரீராம் அத்தாயின் இளைய மகள் அன்னக்கிளிக்கும் அப்படின்னு போட்டிருந்தாரு. இது வந்து எப்படி இருந்ததுன்னா, எனக்கு படிக்கிறப்போ என்னால புரிஞ்சுக்க முடிஞ்சது. மேபி அவங்க அம்மா அப்பாவுக்கு சமர்ப்பணம் பண்ணியிருக்காரு, அதுல வந்து தாத்தா பாட்டியையும் வந்து ரெண்டு சைட்ல இருக்க தாத்தா பாட்டியும் இன்க்ளூட் பண்ணிருக்காரு அப்படின்ற மாதிரி. சோ இதுதானா அப்படின்றது நமக்கு கன்ஃபார்மும் பண்ண முடியல, பட் நமக்கு புரியுது இதுதான் அப்படின்ற மாதிரி. சோ இதுவே வந்து வித்தியாசமான சமர்ப்பணமா இருக்கே அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா, இந்த புக்கு ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி எனக்கு பிடித்த ஹைக்கூக்கள் அப்படின்னு சொல்லி 2 haiku நா முத்துக்குமார் அவர்கள் எழுதின haiku வந்து, எந்த விருந்தாளிக்கும் கத்தாதே காக்கையே எங்களுக்கே உணவில்லை அப்படின்னு ஒண்ணு, வாழ்வு கெட்ட குடும்பம் எஞ்சி இருப்பது இட்லி கடையும் வைராகியமும் அப்படின்னு இந்த ரெண்டு நா முத்துக்குமாரோடைய ஹைக்கூக்களை எழுதி எனக்கு பிடித்த haiku அப்படின்னு சொல்லி இது ரெண்டையும் எழுதி அதை ஸ்டார்ட் பண்ணிருக்காரு. அதுவே எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஆக்சுவலி வந்து நா முத்துக்குமாரோடைய எல்லா புத்தகங்களும் என்கிட்ட இருந்தாலும் இந்த பர்டிகுலர் haiku இருக்கிற புத்தகமான குழந்தைகள் நிறைந்த வீடு அது வந்து நான் இன்னும் படிக்கல. ஸோ இதை எனக்கு படிச்சோடனே உடனே அதை எடுத்து நான் படிக்கணும் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. அது ஒரு விஷயம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா, நான் முதலே சொன்ன மாதிரி இதுக்கு அணிந்துரை வாழ்த்துறை எழுதினவங்க எல்லாம் அவ்வளவு இன்ஃபர்மேஷன் கொடுத்திருக்காங்க. நூலேணி பதிப்பகத்தோடைய நிறுவனர் வந்து கன்னிக்கோவில் ராஜா அவர் வந்து அவ்வளவு துளிப்பா அப்படின்ற அந்த ஹைக்கூவை பத்தின அவ்வளவு பிரீஃப் ஹிஸ்டரியே வந்து கொடுத்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து சுப்பிரமணிய பாரதியார் தான் ஹைக்கூன்ற ஒரு கான்செப்டே வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாரு. அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இப்போ திருக்குறள் அப்படின்றது வந்து ஓகே, அது வந்து படிச்சா உடனே நமக்கு பொருள் புரியுமா? எல்லாருக்கும் புரியும்னு சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாருக்குமே ஒரு உரை தேவைப்படுது, என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு. பட் அதே மாதிரி சின்ன வரிகள்ல 2-3 வரிகள்ல உள்ள விஷயம் தான் இந்த haikoo. ஆனா வந்து புது கவிதை மாதிரி யார் வேணா படிக்கலாம், எப்போ வேணா படிக்கலாம், எப்படி வேணா படிக்கலாம், ஆனா அர்த்தம் புரிஞ்சுக்க முடியும் அப்படின்ற மாதிரி. ஸோ அதை வந்து எப்படி இன்ட்ரடியூஸ் ஆச்சு, அதுக்கப்புறமா எந்த ஆண்டுல வந்து ரொம்ப பாப்புலரா வந்து நிறைய பேர் haikoo எழுத ஆரம்பிச்சாங்க, எப்படி எல்லாம் பாப்புலரைஸ் ஆச்சு. இதுல இன்னொரு விஷயம் நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, haikoo சென்ரியு அப்படின்னு இரண்டு வகையான அந்த குட்டி அதாவது துணுக்குகள் எழுதுவாங்க இல்லையா, அந்த ஹைக்கூவே அப்படிதான் இருக்கும். பத்திரிகைகள்லாம் நிறைய பத்திரிகைகள் நம்ம படிக்கிறப்போ துணுக்குகளுக்கு பதிலாக இந்த மாதிரி haikoo அங்கங்க எழுதிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயம். ஆனா அதுலயே ரெண்டு இருக்கு, அந்த ரெண்டு வரியிலேயே வந்து ரெண்டு வகை இருக்கு. ஹைக்கூன்னு ஒரு வகை, சென்ரியு அப்படின்னு ஒரு வகை இருக்கு அப்படின்றதே எனக்கு வந்து இப்பதான் புரிஞ்சுது. இந்த பர்டிகுலர் புக் வந்து பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு வகையான வரிகளையும் கொண்டது. haikoo வகை வரிகளும் இருக்கு, சென்ரியு வகை வரிகளும் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுல வந்து ஹைக்கூனா என்ன, சென்ரியூனா என்ன அப்படின்ற விஷயத்தையும் அவங்க வந்து இதுல வந்து பதிவு பண்ணிருக்காங்க. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன்லாம் எனக்கு ரொம்ப புதுசா இருந்தது, அதனால எனக்கு ரொம்ப பிடிச்சது. இதுக்கு அணிந்துரை எழுதியிருக்க கவிஞர் பே மணிமாறன் அப்படிங்கிறவர் பாத்தீங்கன்னா இந்த ஹைக்கூக்கு வேற என்னென்ன பெயர்கள் இருக்கு, அதாவது நம்ம முதலே பார்த்த மாதிரி துளிப்பா, அப்புறம் வாமன கவிதை, அணில் வரி கவிதை, மின்மினி கவிதை, குறும்பா, அப்புறம் கரந்தடி, அந்த மாதிரி பல பெயர்கள் இருக்கு அப்படின்ற வேற இன்ஃபர்மேஷன் வேற அவரு வேற தனியா கொடுத்திருக்காரு அப்படின்னு எனக்கு வந்து இந்த புக்கை வந்து படிக்க ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடியே இத்தனை இன்ஃபர்மேஷன் இந்த புக்ல, அதாவது வந்து ஒரு சிம்பிளான haiku book படிக்க போறோம் அப்படின்னு நினைச்சிட்டு எடுத்த எனக்கு வாவ், இப்படி ஒரு புக்கு நமக்கு கிடைச்சிருக்கா, அதுவும் ஆத்தர் சைன்ட் காப்பியா அப்படின்னு நினைக்கவே எனக்கு வந்து ரொம்ப பெருமையா இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா, ஸோ இதுல என்ன வகையான இருக்கு, சரி இந்த இன்ஃபர்மேஷன்லாம் ஓகே, பட் இருக்கிற haikoo எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இவர் டச் பண்ணாத டாபிக்கே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். காமெடியா கவிதை எழுதியிருக்காரு, காதல் கவிதைகள் எழுதியிருக்காரு. இதை கவிதைன்னு சொல்ல முடியாது இல்லையா, haikoo வரிகள், haikoo வரிகள் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அதே எழுதியிருக்காரு. ஒருதலை காதல் பத்தி எழுதியிருக்காரு, ஏக்கம் பத்தி எழுதியிருக்காரு, வார் ஜோன்ல இருக்கிற அந்த சர்வைவ் ஆன பீப்புளோடைய ஃபீலிங்ஸ் எப்படி இருக்கும், அது எப்படிங்க ஒரு 2-3 வரியில அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை கொண்டு வந்து எழுத முடியும் அப்படின்னா நான் படிச்சு காட்டுறேன், பொறுமையா இருங்க. ஸோ அது ஒண்ணு எழுதியிருக்காரு. அதே மாதிரி வந்து கணவன் இழந்துட்டா அந்த விதவையோட மனநிலைமை எப்படி இருக்கும் அதை எழுதியிருக்காரு. அடுத்து வீட்டுல வேலை செய்யற ஒரு மனைவி இல்ல ஒரு பொண்ணு, ஒரு ஹோம் மேக்கரா இருக்கிறவங்க அவங்களுடைய ஃபீலிங்ஸ் எப்படி இருக்கும் அதே எழுதியிருக்காரு. அதே மாதிரி புதுசா கல்யாணம் ஆகி வர பொண்ணு அவளோட ஃபீலிங்ஸ் எப்படி இருக்கும் அதையும் எழுதியிருக்காரு. ஒரு எழுத்தாளரா ஒரு கவிஞனா இவர் என்னென்ன பண்ணாரு அதே எழுதியிருக்காரு. அதே மாதிரி கோயிலெல்லாம் சாமி ஆடுவாங்கல்ல அவங்கள பத்தி எழுதியிருக்காரு. இதெல்லாம் எப்படி குட்டி குட்டியா இருக்கிற ஒரு 2-3 வரியில இத்தனை விஷயங்களை வந்து எழுத முடியும் அப்படின்ற ஆச்சரியம் தான் எனக்கு இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த புக்ல வந்து நிறைய பேஜஸ் வந்து நான் வந்து வாவ், ஆஹாஹா, ஓ அப்படின்னு நிறைய எழுதி வச்சிருக்கேன். அது எப்படி இத்தனை ஒரு 2-3 அகைன் அந்த 2-3 வரி உள்ள விஷயத்துல இவ்வளவு யோசிக்க வைக்க முடியுமா அப்படின்ற மாதிரி. இதுல வந்து பாத்தீங்கன்னா எடுத்த உடனே நான் ஒரு வரி படிச்சேன், விருந்தினர் வர மொட்டையாய் நிற்கிறது வாழை மரம் அப்படின்னு. இதை ஃபர்ஸ்ட் டைம் படிச்சப்போ எனக்கு வந்து ஏதோ சொல்றாங்களே, ஒருவேளை கல்யாணம் அந்த மாதிரி ஏதாவது ஃபங்க்ஷன்லாம் இருந்ததுன்னா வாழை மரத்தை கட்டி வைப்பாங்கல்ல, ஆனா அது மொட்டையா இருக்காதே அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. பட் அதுக்கு வந்து முன்னாடி நம்ம பார்த்த வாழ்த்துறை அணிந்துரையில வந்து ஒரு எக்ஸ்பிளனேஷன் வந்து அழகா கொடுத்துருந்தாங்க. அதாவது எப்படி விஷயம் என்னன்னா, விருந்தினர்கள்லாம் வராங்க அப்படின்னா அந்த காலத்துல எப்படி வாழை இலையில தானே விருந்து போடுவாங்க. சோ வாழை மரம் வீட்டுல வளர்த்துவாங்க இல்லையா? சோ அதை எடுத்து அந்த மரத்தை மொட்டையாக்கி அந்த வாழை இலையை எடுத்து போட்டு விருந்து படைப்பாங்க. இது வந்து எப்படின்னா வந்தாரே வாழ வைக்கும் தமிழகம் அப்படிங்கிற மாதிரி நம்ம வீட்டுக்கு வரவங்களை நம்ம வீட்டுல இருக்க மரம் மொட்டையானாலும் பரவாயில்ல, அவங்க வந்து நல்ல வாழை இலை விருந்து சாப்பிட்டு போகணும் அப்படின்ற விஷயத்த வந்து இந்த லைன் வந்து உணர்த்துது. அதுதான் நான் உணர்ந்துக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி எழுதியிருந்தாரு. எனக்கு அதுக்கப்புறம் தான் வாவ் அப்படியா அப்படின்ற மாதிரி தோணுச்சு. அதே மாதிரி இதோடைய டைட்டில் முறைத்து பார்க்கிறது பட்டாம்பூச்சி அப்படின்றதுக்கு வந்து ஒரு கவிதை எழுதி, பறித்து விட்டேன் கடைசி பூ முறைத்து பார்க்கிறது பட்டாம்பூச்சி அப்படின்னு. இதுவுமே எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைம் படிச்சப்போ அவ்வளோ என்ன சொல்ல வராங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. ஆனா அதுக்கப்புறமா வந்து இதுல என்னுரை அப்படின்றதுல வந்து ஆசிரியர் வந்து அதுக்கு ஒரு எக்ஸ்பிளனேஷன், ஏன் இதுக்கு வந்து இத்தனை வரிகள் இருந்தாலும் முறைத்து பார்க்கிறது பட்டாம்பூச்சி அப்படின்னு இந்த புக்குக்கு வந்து பொருள் பேர் வைக்க காரணம் என்ன அப்படின்றதுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்திருந்தாரு. அதாவது வந்து நிறைய விருந்துல எல்லாம் வந்து சில பேரை உட்கார வைக்கிறப்போ சாப்பிட போறாங்க அப்படின்றப்போ இல்ல அடுத்த பந்தியில உட்காந்துக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி அவங்களை எழுப்பி விட்டா அவங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். ஒரு நிமிஷம் சுர் அப்படின்னு அந்த சுயமரியாதையவே இந்த டச் பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி எல்லாம் தோணும்ல. சோ அந்த மாதிரி அந்த பட்டாம்பூச்சியோடைய சாப்பாடு என்ன, அந்த பூல இருக்கிற அந்த நெக்டர் தான். சோ அதை குடிக்க வர்றப்போ அதை வந்து நம்ம எடுத்துட்டா எப்படி இருக்கும்? சோ அது முறைச்சு பார்க்கும் இல்லையா, தன்னுடைய தன்மானத்தை தீண்டிட்ட மாதிரி அது நினைக்காதா அப்படின்றதுனாலதான் அந்த பேரு அது வந்து ரொம்ப ஸ்பெஷலா இருந்தது அந்த வரி, அதனாலதான் இந்த பேர் வச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி எனக்கு வந்து இதை படிச்ச உடனே வாவ் அப்படின்னு ஆயிடுச்சு. எப்படி பந்தியில உட்கார்ந்து இருக்கிறவங்களையும் அந்த பட்டாம்பூச்சி சாப்பிட வருது, ஆமா அதுக்கும் வந்து நமக்கு ஒரு பட்டாம்பூச்சி நெக்டர் குடிக்குது அப்படின்ற மாதிரி இருந்தாலும் அதுக்கும் அதுதானே சாப்பாடு. சோ அது சாப்பிட வரப்போ அந்த கடைசி பூவை நம்ம பறிச்சுட்டா அதுக்கும் கிட்டத்தட்ட அதே ஃபீலிங் தானே இருக்கும் அப்படின்ற மாதிரி எல்லாம் எனக்கு தோணுச்சு. இது ரெண்டு ஆச்சரியம். இது இல்லாம ஒரு வரி நானே படிச்சேன், கணவன் ஞாபகம் தோழி கழுத்தில் மஞ்சள் கயிறு அப்படின்னு. இதுவுமே எனக்கு எடுத்த உடனே படிச்சோன்னே எனக்கு புரியல, என்னடா இது அப்படின்னு. அப்புறம் ஒரு 2-3 தடவை படிச்சேன், அப்பவும் எனக்கு பெருசா எனக்கு புரியற மாதிரி தெரியல. சரி நம்ம மத்த கவிதைகள் படிச்சுட்டு திடீர்னு எனக்கு ஸ்ட்ரைக் ஆச்சு. என்ன அப்படின்னா, ஒரு விதவை அவங்க வந்து அவங்க ஃப்ரெண்டோடைய கழுத்துல உள்ள மஞ்சள் கயிறை பார்த்தோன்னே அவங்களுடைய கணவன் ஞாபகம் வருது. அப்போ அந்த இடத்துல எவ்வளவு ஹெவியா அந்த மனசு வந்து ஃபீல் ஆகும் அப்படின்ற அந்த விஷயத்த வந்து எவ்வளவு அழகா ஒரு 2.5 வரியில முடிச்சிட்டாரே அப்படின்ற மாதிரி திடீர்னு அவ்வளவு அந்த மண்டை தெரிக்கிற எமோஜி இருக்கலாம், அந்த ரியலைசேஷன் எனக்கு வந்தது. சோ நீங்க எல்லாமே இப்படி சொல்றீங்களே, படிச்சேன் எனக்கு புரியல, விளக்கம் இருந்தது, படிச்சேன் எனக்கு புரியல, திடீர்னு ஞாபகம் வந்தது அப்படி சொல்றீங்களா, அப்ப எல்லாமே இப்படிதான் இருக்குமா அப்படின்னா அதுதான் இல்ல. சோ இது 3 மட்டும் தான் எனக்கு அப்படி இருந்தது. மீதி எல்லாமே வந்து அவ்வளவு ஈஸியா படிச்ச உடனே. இன்னொன்னு நான் அந்த வார்சோன் சர்வைவர்ஸ் பத்தி ஒண்ணு சொன்னேன், பதட்டப்பட வேண்டாம் மேலே பறப்பது பறவைதான் அப்படின்னு. சோ இது படிச்ச உடனே எனக்கு வந்து அந்த வார்சோன் சர்வைவர்ஸ் உடைய அந்த ட்ராமாட்டிக் எக்ஸ்பீரியன்ஸ் தான் டக்குன்னு ஞாபகம் வந்தது. ஏன்னா மேல பறந்தாலே ஏதோ பாம்பு போட தான் ஏதோ வருது அப்படின்ற மாதிரி அவங்க நினைச்சு நினைச்சு இருப்பாங்கல்ல. சோ ஒரு பறவை பறந்தா கூட அவங்களுக்கு அப்படித்தானே தோணும். சோ இது வந்து இப்படிதான் நினைச்சு அவர் எழுதினாரா அப்படின்றது எனக்கு தெரியல. பட் எனக்கு படிச்ச உடனே எனக்கு அதுதான் ஞாபகம் வந்தது. அந்த அந்த ட்ராமாட்டிக் எக்ஸ்பீரியன்ஸை எப்படி அந்த 2.5 வரியிலையும் அடக்கிட்டாரு பாருங்க. அதே மாதிரி இன்னொன்னு ஹார்ட் பிரேக்கிங்கான, யார் எழுதிய கவிதைகளோ தொந்தரவு செய்கிறது குழந்தைகள் காப்பகம். எனக்கு இதை படிச்ச உடனே வந்து ஒரு மாதிரி ஐயோ மனசே வலிக்குதுப்பா அப்படிங்கிற மாதிரி. இந்த ஆறாரோ பாடியதாரோ பாட்டு கேட்டிருப்பீங்களா, ஆதலால் காதல் செய்வீர்ல, அதுல அந்த குழந்தைய பார்த்தாலே அந்த பாட்டு நினைச்சாலே ஒரு மாதிரி இருக்கும். இந்த கவிதையை படிச்சோடனே எனக்கு அவ்வளவு ஹார்ட் பிரேக்கிங்கான ஃபீலிங்கா இருந்தது. ஐயோ எப்படி யாரோ எழுதின கவிதை வந்து இப்படி தொந்தரவு, ஒருத்தவங்களுக்கு தொந்தரவா, நம்ம குழந்தைங்கள சில சமயங்கள்ல நம்ம பாத்துக்கிறதே வந்து கஷ்டமா இருக்கும். இல்ல யாரோ பெத்த குழந்தைய வந்து பாத்துக்கிறாங்க அப்படின்றப்ப அவங்க எப்படி ட்ரீட் பண்ணுவாங்க, தொந்தரவு அப்படின்னு நினைப்பாங்க, அந்த மாதிரி எல்லாம் தானே இருக்கும். அவங்க வந்து ஆனா அவங்க அப்பா அம்மாக்கு அவங்க எழுதின ஒரு கவிதை தானே, குழந்தைகள் காப்பகத்துல வந்து அவங்க தொந்தரவா இருக்காங்களே அப்படின்ற மாதிரிலாம் நிறைய விஷயம் என்ன யோசிக்க வச்சது. சோ இதே மாதிரிதான் எல்லாம் ஆழமான கவிதைகளா இருக்குமா அப்படின்னு பார்த்தா அதுதான் கிடையாது. அழகான கவிதை. காதே அழகு மேலும் என்னை கொல்லவாய் கம்மல், அடாடாடா கவிதை கவிதை அப்படிங்கிற மாதிரி அந்த காதே அவ்வளவு அழகா இருக்கு, அதை வேற கம்மலை போட்டு இன்னும் அழகாக்கி என்ன கொல்றியே அப்படிங்கிற மாதிரி. சோ இது வந்து நான் சொன்னல காதல் இருக்கு, ஒருதலை காதல் இருக்கு அப்படிங்கிற மாதிரி. இன்னொன்னு பாத்தீங்கன்னா, தள்ளி தள்ளி நின்றவள் திடீரென அணைக்கிறாள் இடிக்கு நன்றி அப்படின்னு. சோ இதுவுமே அப்படிதான் ஒரு மாதிரி ஒருதலை காதல், இல்ல அந்த ஒரு கிரஷ் அந்த மாதிரியான ஃபீலிங்கை சொல்ற மாதிரி இருந்தது. இதுல இருக்கிற எல்லாமே ஆக்சுவலி படிக்கலாம், ஏன்னா அவ்வளவு ஒர்த்தான வரிகள் தான் இருக்கு ஒவ்வொன்றிலையும். நான் வந்து சும்மா எனக்கு பிடிச்சது அப்படின்னு நான் சொன்னா கூட எல்லாமே சொல்ற மாதிரியான வரிகளா தான் இருக்கு. அதுல நான் சிலது மட்டும் இப்ப சொல்லியிருக்கேன். அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு ரைட்டரா அவருக்கு என்ன கஷ்டம், அதாவது வந்து புக்கு ஒரு ஃபர்ஸ்ட் புக்கு எழுதிட்டேன் அதை யாருமே படிக்கல அப்படிங்கிறதுக்கு ஒரு எழுதிய முதல் புத்தகம் ஒருவர் கூட வாசிக்கவில்லை கரையானும் கூட அப்படின்னு. அதே மாதிரி இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரைட்டரா வந்து அந்த அதுவும் முக்கியமா இந்த மாதிரியான நிறைய பொருள் உள்ள ஆனா சின்ன வரிகள் உள்ள விஷயங்களை எழுதுறதுக்கு எந்தெந்த விஷயத்துல இருந்து இன்ஸ்பிரேஷன் எடுத்திருக்கணும், எவ்வளவு நாள் உறக்கம் கெட்டிருக்கணும் அவரு இதெல்லாம் யோசிச்சு யோசிச்சு அப்படின்றது கூட அழகா. இரவு முழுக்க விழித்தேன் ஒரு haikoo தேறியது முயற்சி அப்படின்னு. அதுவுமே வந்து அந்த நைட்டு ஃபுல்லா முழிச்சது கூட எவ்வளவு அழகா எழுதியிருக்காரு அப்படின்ற மாதிரி தான் எனக்கு. அதே மாதிரி இன்னொன்னு என்னால ரொம்ப ரிலேட்டபிளா இல்ல வந்து ரொம்ப மனசுக்கு நெருக்கமா பட்டது அப்படின்ற மாதிரியான ஒரு வரி, தன் வீடென நம்ப பழகி கொண்டிருக்கிறாள் புகுந்த வீடு. சோ இது வந்து கல்யாணம் ஆகி புதுசா வந்தவங்க எல்லாராலையுமே இதை வந்து ரிலேட் பண்ணிக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறேன் நான் இந்த வரியை. இது போக வந்து வாவ் அடடா அப்படின்னு ஆச்சரியப்பட வச்ச வரிகள் பாத்தீங்கன்னா, காற்றில்லா நேரம் இலை உதிர்கிறது தற்கொலை அப்படின்னு. அந்த இலை உதிர்றதை வந்து எப்படி தற்கொலையோட ரிலேட் பண்ணிருக்காரு. செய்த குற்றம் என்னவோ தலை குனிந்து நிற்கிறது தெருவிளக்கு. சோ தெருவிளக்குலாம் இப்படிதானே இருக்கணும். அதை இவ்வளவு நாள் எனக்கு வந்து அது தோணுனதே இல்லை, இந்த மாதிரி யோசிக்கணும் அப்படின்னு, தலை குனிஞ்சு நிக்கிற மாதிரி அப்படின்ற மாதிரி எனக்கு தோணவே இல்லை. இந்த லைன் படிச்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு தோணுச்சு. அதே மாதிரி இன்னொரு புலம்பல் பாருங்க, இலவசமாக கூட கொடுத்து விட்டேன் தயங்குகிறார்கள் புத்தகம் வாசிக்க அப்படின்னு. சோ நம்ம ஆல்ரெடி நிறைய புலம்பிட்டு இருக்கிற விஷயம் அதுதான், புத்தகம் வாசிப்பு வந்து கம்மியாயிட்டே இருக்கு அப்படின்னு. இலவசமா கூட கொடுத்து பார்த்துட்டேன் யாரும் படிக்க மாட்டேன்றாங்க அப்படின்ற மாதிரி ஒரு புலம்பல். ரகசியங்களை கூச்சமின்றி பகிர்வதால் நான் கவிஞன் அப்படின்னு. அதே மாதிரி இன்னொன்னு, காய்ந்த போன இலையை எதற்காக பார்த்தவாறு நிற்கிறீர், நான் கவிஞன். அதாவது கவிஞன் வந்து ஒரு சின்ன விஷயத்த கூட ஏதோ பெரிய ஆராய்ச்சி பண்ணி பண்ணி எழுதுற மாதிரி பண்ணுவாங்க அப்படின்றத அவ்வளவு காமிக்கலா எழுது. அப்புறம் இன்னொன்னு பாத்தீங்கன்னா, லட்சங்களில் ஆடை அணிபவர்கள் மறந்தே போனார்கள் அம்மனமாய் பிறந்ததை அப்படின்னு. உங்களுக்கு இது கேட்டோன்னே என்ன தோணுச்சோ எனக்கு தெரியல, எனக்கு வந்து இது கேட்டோன்னே அம்பானி வெட்டிங் தான் ஞாபகம் வந்தது. விடிந்தது இரவு வியாபாரம் நோக்கி விலை மாது அப்படின்னு. விடிந்தது இரவு, அது எப்படி ஒரு முரணான இரண்டு வார்த்தைகள் வந்து பக்கத்து பக்கத்துல வைக்க முடிஞ்சது. ஆனா அவங்களுக்கு விலை மாதுக்கு அதுதானே, அப்பதான் விடிஞ்சிருக்கு நாளை, அப்பதான் அவங்களுக்கு வியாபாரமே நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி அந்த வரிகள். இன்னொன்னு, என்றைக்குமே கேட்டதில்லை நனைய சம்மதமா குடையே அப்படின்னு. என்னைக்காவது நம்ம இதை யோசிச்சு பார்த்திருப்போமா? ஒரு குடை கிட்ட போய் உனக்கு நனையறதுக்கு சம்மதமா, இல்ல வெயில்ல காஞ்சிக்கிட்டு போறதுக்கு சம்மதமா அப்படின்னு நம்ம கேட்டதே இல்ல. எப்படி இப்படி யோசிக்க முடிஞ்சது அப்படின்னு தோணுச்சு. அதே மாதிரி மரம் வெட்டும் மனிதன் இடைவேளை எடுத்தான் காற்று வாங்க அப்படின்னு. நம்ம வந்து டீஃபாரஸ்டேஷன், அஃபாரஸ்டேஷன், அப்புறம் வந்து மரம் நடணும் வளர்க்கணும் அப்படின்னு அத்தனை விஷயங்கள் சொல்றோம். ஆனா அதை வந்து எவ்வளவு அழகா சொல்லிட்டாரு பாருங்க.
நீ வந்து மூச்சு, அதாவது மரத்தையே நீ வெட்டிட்டு இருந்தாலும் நின்னு மூச்சு வாங்குறதுக்கு உனக்கு அந்த காத்து வேணும். இந்த அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை அப்படின்னு ஒரு குறள் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி வந்து என்ன இருந்தாலும் நமக்கு அந்த காத்து வேணும் அப்படின்ற மாதிரி நமக்கு வந்து அந்த நம்ம அதை வெட்டுறோம் தெரிஞ்சாலும் அந்த மரம் வந்து நமக்கு காத்து கொடுக்குது அப்படின்ற மாதிரிலாம் எனக்கு வந்து தோணுச்சு. இந்த உதவ யாரும் இல்லை, காயத்தோடே இருக்கிறது சாலைகள். இது வந்து நம்ம நாட்டுல உள்ள ரோடை பத்தி நம்ம சொல்லவே வேண்டாம். அங்கங்க பொத்தலும் ஓட்டையும் உடசலுமா இருக்கும் அப்படின்ற மாதிரி. ஸோ அதுக்கு வந்து உதவ யாருமே இல்லாம கிடக்குது சாலைகள் அப்படின்ற மாதிரி இந்த வரிகள் எனக்கு அது ரொம்ப பிடிச்சது. அது எப்படி ஒரு சின்ன விஷயம், நம்ம காமனா டெய்லியில பாக்குற விஷயம் தான், பட் அதை வந்து எவ்வளவு அழகா அதே சமயம் வந்து ஒரு மாதிரி அந்த அழுத்தமான அந்த விஷயத்தை வந்து பதிவு பண்ணணும் அப்படின்ற மாதிரி எழுதியிருக்காரு. கவலையில் மரம் அதற்கும் முடி உதிர்கிறது இலையுதிர் காலம். அதாவது அந்த ஆட்டம்ல வந்து அந்த இலை உதிர்றதை நம்ம முதல்லயே பார்த்தோம். அந்த இலை வந்து உதிர்றது காத்து இல்லாமையே ஒருவேளை அது தற்கொலையா அப்படின்ற மாதிரி. இது வந்து பாத்தீங்கன்னா ஆட்டம்ல மழை அந்த இலை உதிர்றதை எவ்வளவு அழகா வந்து கவலை எல்லாத்துக்கு முடி உதிர்றது அப்படிங்கிற மாதிரி கம்பேர் பண்ணி எழுதியிருக்காருன்னு. அதே மாதிரி இந்த 194 வரிகள்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய கனெக்டடான விஷயங்கள் கூட இருக்கு. ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா என்ன பண்றது, காதுல வந்து வெறும் குச்சி மட்டும் தான் சொருகி இருக்கு அப்படின்ற மாதிரி. அப்புறம் வந்து அந்த வறுமையை பத்தி எழுதியிருப்பாரு, நிறைய நகை வந்து அடகு கடையில தான் இருக்கு அப்படின்ற மாதிரி. அது ரெண்டும் கனெக்டடா இருந்த மாதிரி எனக்கு தோணுச்சு. அது மாதிரி 2-3 கனெக்டட் கவிதைகள் கூட இதுல இருந்தது. அதே மாதிரி ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா அந்த பால்ய காலத்தெல்லாம் பத்தி நினைவுபடுத்துற மாதிரி, இல்ல அந்த காலத்தை நினைவுபடுத்துற மாதிரி வந்து அந்த கிராமங்கள்ல இருக்கிற திண்ணையெல்லாம் வந்து ஒவ்வொரு வீடு அப்படிங்கிற மாதிரி ஒரு வரி, கிராமத்து தெருக்களில் வாடகையில்லா வீடு திண்ணை அப்படின்னு. சோ இது வந்து கிராமத்துல இருக்கிறவங்க இருந்தவங்க எல்லாருக்குமே இது வந்து ரொம்ப ஆமா, திடீர்னு நைட்டு வழிபோக்கர்கள் கூட திண்ணையில கூட படுத்து ஏஞ்சிட்டு போலாம், அது ஒரு வீடு மாதிரி, டெம்பரரி வீடு மாதிரி, அந்த மாதிரி அந்த லைன் நல்லா. இன்னொன்னு, எல்லா கோபங்களையும் நொறுக்கி தீர்த்தான் பறையடித்து அப்படின்னு. ஸோ அந்த காஸ்ட் வைஸ் வந்து தள்ளி வைக்கிற அந்த விஷயத்த கூட வந்து எப்படி அந்த கோபத்தை கூட அந்த பறையடிச்சு அவன் நொறுக்கி தீர்த்துட்டான் அப்படிங்கிற மாதிரி அவ்வளவு ஃப்ரஸ்ட்ரேஷன் இருக்கு அவனுக்குள்ள அப்படிங்கிற அந்த விஷயத்தையும் வந்து அந்த வரிகள் மூலமா சொல்லியிருந்தாரு. ஸோ நான் சொன்ன மாதிரி வந்து இது வந்து எனக்கு எதை படிக்கிறது, எதை விடுறது, எதை பத்தி பேசுறது இன்னும் கொஞ்சம் நீளமா, ஏன்னா போக போக இந்த வீடியோ வந்து லென்த்தா போய்கிட்டே தான் இருக்கும். அந்த மாதிரியான ஒரு புக்கு தான் இது. வந்து சொன்னா எல்லாமே சொல்லிட்டே இருக்கலாம் அப்படின்னு தான் தோணுது. இன்னும் ரெண்டே ரெண்டு வாவ் அப்படிங்கிற கவிதைகளோட நான் முடிச்சுக்கிறேன். சுனாமி, புயல், நிலநடுக்கம், இயற்கை பேசும் கெட்ட வார்த்தைகள். கண்டிப்பா நம்ம பண்ற அட்டூழியத்தை தாங்காம அட மனுஷ பயலுகளா என் உசுரை இப்படி வாங்குறீங்களே அப்படிங்கிற மாதிரி அடிக்கடி ஏதாவது ஒரு நேச்சுரல் கலாமிட்டி நடந்து அதோடைய பவர் வந்து நம்மளை விட அதிகம் அப்படின்றத ப்ரூவ் பண்ணுது. ஸோ அது வந்து கெட்ட வார்த்தையில சொல்லி திட்டுது அப்படிங்கிற மாதிரி. நீர்த்துளிகளின் கூட்ட நெரிசல்களை கடல். இதுவுமே வந்து எனக்கு அந்த தெருவிளக்கு விஷயம் மாதிரி ஒரு கடலை வந்து நீர்த்துளிகளின் கூட்ட நெரிசல் அப்படின்னு எப்படி கற்பனை பண்ண முடிஞ்சது அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. அதுதான் இந்த புக்ல வந்து கிட்டத்தட்ட 194 haiku வரிகள் இருக்கு. அதான் haiku சென்ட்ரியோ அது ரெண்டுமே கலந்த கலவை ஆன வரிகள் இருக்கு. இதுல வந்து அந்த 194ல வந்து முக்கால்வாசி எனக்கு வந்து இது மாதிரி வாவ், அப்புறம் காமிக்கலா, அப்புறம் இந்த மாதிரி அழகா, காதே அழகு அதுல ஒரு கம்மல் வேறையா அப்படிங்கிற மாதிரி, எப்படி இந்த மாதிரி இத்தனை விஷயங்களையும் வந்து அதுவும் ஒரு 2-3 வரிகளே ஒருத்தரால எழுத முடியும் அப்படின்ற மாதிரி ஆச்சரியப்பட வச்சுது. அதுவும் போக இப்போ நம்ம ஒரு நாவல் அந்த மாதிரியான விஷயத்தெல்லாம் எடுத்து படிச்சோம் அப்படின்னா கதை நமக்கு தெரிஞ்சிரும் ஒன்ஸ் படிச்சிட்டா. ஸோ ஞாபகம் இருக்கும். ரொம்ப நாள் கழிச்சாதான் அது மறந்து போகும். அப்போ கூட என்ன கேரக்டர்ஸ், ஒரு ஜிஸ்ட் ஆஃப் the story ஞாபகம் இருக்கும். பட் இந்த மாதிரியான கவிதை, ஹைக்கூ புத்தகங்கள்லாம் வந்து எத்தனை வாட்டி வேணா நம்ம திடீர் திடீர்னு கூட எடுத்து எடுத்து படிச்சுட்டே இருக்கலாம். அவ்வளவு இதை வந்து ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு சூழ்நிலையில படிக்கிறப்ப கூட அது வேறு வகையான அர்த்தங்கள் எடுத்துட்டு அதை வச்சு எடுத்து பார்க்க வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த புக்கு வந்து எனக்கு அனுப்பி வச்ச ஆசிரியர் பொன் கலையரசன் அவர்களுக்கு வந்து ரொம்ப நன்றி தான் சொல்லணும். ஏன்னா இந்த மாதிரியான ஒரு புக்கு வந்து என்கிட்ட இருக்கிறது வந்து நான் ரொம்ப பெருமையா தான் கன்சிடர் பண்றேன். கண்டிப்பா இந்த புக்கை படிச்சு பாருங்க. ரொம்ப ரொம்ப அழகான ஆழமான வரிகள் உள்ள புத்தகம். தொடர்ந்து வாசிப்போம். நன்றி.